இது வந்து நம்மளோட என்ட்ரன்ஸ். இங்கேருந்து இது பெட்டு, இங்கே வந்து டிவி இருக்குது. நாங்கள் வந்து இங்கே எர்ணாகுளம் டவுன் என்ட்ரி ஆனதுமே வந்து எங்களுக்கு வந்து மழை பயங்கரமாக. ஸோ நாங்கள் வந்து நான் ஏசி தான் வாங்கினோம். ஏன்னா வந்து பயங்கர மழை இருந்ததுனால ஃபுல்லாகவுமே நம்ம வந்து ஏசி ரூம் கிடையாது, நான் ஏசி தான். இந்த ரூம் போதும் அப்படின்ட்டு எடுத்தாச்சு. இப்போது பாத்ரூம் பார்க்கலாம். இங்கே வந்து ஜன்னலுமே இருக்குது. பயங்கர மழைங்க. காலையில் 4 மணிக்கு நாங்கள் வந்து ரூம் புக் பண்ண வந்தோம். நல்லாயிருக்கு ரூம். இது வந்து பாத்ரூம். அது காலையில் 4 மணிக்கு வந்து எர்ணாகுளம்ல வந்து இறங்கணும். எர்ணாகுளம் டவுனில் வந்து இறங்கணும். அங்கே வந்து இறங்குனதுமே ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்குனதுமே பயங்கர மழை. நாங்கள் அங்கே 1 hour இருந்துட்டோம். ஆனால் ஒரு மைண்ட் செட் வரணும் இல்லையா, கொஞ்சம் இருந்து யோசிச்சுட்டு அப்புறம் போகலாம். நிறைய ஒரு சில இடங்களுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணுறது எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அவசரமாக நமக்கு ஒரு ரூம் தேவைப்பட வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம இறங்குனது மிட் நைட், விடி காலையில் 3:30 மணிக்கு இறங்கிட்டோம். இப்போ நமக்கு ரூம் தேவைப்படும். ஆனாலும் பயங்கர மழைன்னா 12:30 மணிக்கு ஆரம்பிச்சது. ட்ரெயினில் இருக்கும் போதே 12:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சது. விடவே இல்லை. 12:30, 1:30, 2:30, 3:30, 4:30. அதுக்கப்புறம் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குனதுமே ஒரு 1 hour wait பண்ண, மழை வரும்னு மழை நிற்கும்ன்ட்டு பார்த்தோம், நிற்கவே இல்லை. அது அப்படியே வந்து நம்மளும் ஆட்டோ ஏறி, ஏன்னா அர்ஜென்ட்டாக நமக்கு ரூம் தேவைப்படுது அப்படின்றதுனால அந்த டைமில் நம்ம வந்து வெயிட்டிங் ஹால் இருக்குது. ஆனாலுமே வந்து நமக்கு சரி தனியாக ரூம் தேவைப்படும், அதனால் நாங்கள் அவசரமாக இந்த ரூமை வந்து புக் பண்ணிட்டோம். இப்போ வந்து வெக்கேட் ஆகிட்டு இப்போ வந்து வேறு ரூமுக்கு போகலான்னு இருக்கோம். ஈவினிங் 6:30 போல் ரூம் மாற்றிட்டு வேறு ரூமுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கோயிலுக்குமே போகணும், கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு.
கோயில் வந்து இங்கேருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்குது. நமக்கு எர்ணாகுளம் டவுன்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நமக்கு கிட்ட இது இந்த ரூமு. நம்ம கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கிட்ட ரூம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து நமக்கு வந்து ரூம் வந்து கார்னராக இருந்தால் எங்கே போனாலுமே வந்து கரெக்டான ஒரு இடத்துல நமக்கு ரூம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம போகிற இடம் ஒன்றா இருக்கும், அப்புறம் வந்து ரூம் வந்து ரொம்ப லாங்கில் இருக்கும். நம்ம அதுக்கும் இதுக்கும் வந்து டிஸ்டன்ஸை பார்த்துட்டு அது எல்லாமே பார்த்துட்டு நம்ம வந்து போகிறது தான். இப்போ வேற ஒரு ரூமுக்கு போக போகிறோம். இது வந்து காலையிலேருந்து இப்போ வரையும் இருக்கும். 6:30க்கு ரூம் வெக்கெட் ஆகி நம்ம வேறு ரூமுக்கு போக போகிறோம். அது மாதிரி தான் அது. இப்போ நம்ம எங்கே போகணுன்னாலுமே அந்த இடத்துலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்றதுனால தான் அந்த ரூம் இப்போ போக போகிறோம். இந்த ரூமுக்கு இங்கே வந்து இங்கே எல்லாமே இங்கே இருக்கிற ப்ரொசீஜரில் எல்லாமே முடிச்சாச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த ரூமு. இங்கேருந்து வேறு ரூம் போயிட்டு நாளைக்கு இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து நிறைய கோவிலுங்க இருக்குது. நிறைய கோவில் என்ட்ரன்ஸே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்படி பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. அந்த கோயில் வந்து என்ட்ரி ஆகும் போதே புதுசாக இருக்குது. ஏற்கனவே ஒரு வாட்டி நாங்கள் போயிருக்கோம் பகவதி அம்மன் கோயிலுக்கு. இது வந்து நான் ரெண்டாவது தடவை போகிறேன். அது வந்து ரொம்ப லாங், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். இப்போ இது வந்து இப்போ போகிறோம். இப்போ அங்கே போய் பார்க்கலாம். Bye.
Guys, welcome back to my channel. எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சித்தூர், எர்ணாகுளம் சித்தூரில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஒரு முக்கியமான வேலையாக வந்தோம். ஸோ அது வந்து முடியல. நேற்று நல்ல மழை, பயங்கர மழை. ஸோ அதனால தள்ளி போச்சு. அதுக்காக இன்னைக்கு வந்து சனிக்கிழமை. இன்னைக்கு காலையிலே எழுந்து நாங்கள் வெளியே போகலான்னு வந்துட்டோம். இங்கே ஏதோ பீச் இருக்காம். பீச்சு, போட்டிங்கு, மாலு. இங்கே மால் நிறைய, கோயில் நிறைய இருக்குது, பீச் இருக்காம். பீச்சில் வந்து போட்டிங்லாம் இருக்காம். ஸோ அவங்க மைண்டு சரியில்லை பார்த்தாங்க. சரி வா, நீ ரூம்லேயே இருக்காத, வா இன்னைக்கு காலைல எங்கேயாவது போயிட்டு வரலாம். இதுவே வந்து நாங்கள் வந்த வேலை முடிஞ்சிட்டு ரவுண்ட் அடிச்சிட்டோம்னா அது நல்லா இருந்திருக்கும். ஆனால் வந்து நேற்று மழைனால வந்து ஒன்றுமே முடியல. மழை இருந்ததுனால எங்கள் வேலையே வந்து வேஸ்ட் ஆச்சு. ஒரு நாள் ஃபுல்லாகவுமே வேஸ்ட்டு தான். அது கொஞ்சம் வந்து டென்ஷனாக ஆயிடுச்சு. ஓகே தான், இருந்தாலும் வந்து கொஞ்சம் டிப்ரெஷன் வந்த மாதிரி இருந்ததுனால வந்து சரி ஓகே காலையில் வந்து நம்ம கிளம்பி போயிடலாம், வெளியே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு போயிட்டு போகிறாங்க. இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு போய் பீச் போகிற மாதிரி ஒரு பிளான். வாங்க போகலாம். வேணாம்.
இங்கே வந்து தண்ணி வந்து தூக்கி குடிக்க முடியாது. அதை வந்து ஒன்று வந்து கண்ணாடி டம்ளரில் கொடுக்குறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி குண்டு சொம்பு மாதிரி கொடுக்குறாங்க. இதில் நம்ம எப்படி தூக்கி ஊற்றுனோன்னா நம்ம மேலே தான் ஊற்றோம், அதனால தான் சப்பி குடிக்கிறோம். ஹோட்டலுக்கு தான் வந்தோம். இங்கே வந்து நம்ம ஹோட்டல் மாதிரியே இருக்குது வாசனை. வெளியே இருக்கும் போதே அப்படியே நம்ம ஊரில் ஹோட்டலுக்கு போகணுன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஸ்மெல் வச்சு, அதனால உடனே உள்ளே பூந்தாச்சு. நல்லா ஸ்மெல்லு. பொங்கல், வடை, வெளியே பார்க்கும்போது குண்டு குண்டு வடை வச்சுருக்காங்க. உள்ளே அப்படியே நுழைஞ்சிட்டோம். இப்போ எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பூரி, உருளைக்கிழங்கு, பூரி உருளைக்கிழங்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். முதல்ல உருளைக்கிழங்கு அப்படியே உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக இருந்துச்சு. பார்ப்போம் சாப்பிட்டுட்டு இங்கே பீச் இருக்கா, அங்கே போயிட்டு மைண்டை ஃப்ரீ பண்ணுறாராம்.
சுட சுட பூரி இருக்கு. நேற்றுக்கு ஒரு கடையில் போயிட்டு மசாலா பூரின்னு மசால் தோசை, மசால் தோசைன்னு கேட்டால் நமக்கு உருளைக்கிழங்கு அதில் வச்சு கொடுத்தாங்க பாருங்க. சும்மா தூள் தூளாக அப்படியே தொண்டையை அடைக்குது. நம்ம ஒரு கேன் தண்ணியை வேறு அதில் குடிச்சோம். இங்கே வந்து பூரி கேட்கும் போதே வந்து எங்கே கொண்டக்கடலை கொடுத்துருவாங்கன்னு பார்த்தேன். உருளைக்கிழங்கு கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பூரி ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய சைஸாக இருக்குது. நமக்கு ரெண்டு பூரியே கரெக்டாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம ஊர் டேஸ்ட் இருக்குது கொஞ்சம். நம்ம ஊரில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி இது உருளைக்கிழங்கு. இன்னும் அங்கே கொஞ்சம் வந்து கடலை மாவு மிக்ஸ் பண்ணுவாங்க, இங்கே வந்து மிக்ஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிளாக் காஃபி வாங்கி குடிங்க, அது நல்லாயிருக்கும் காலையில்.
சூப்பராக இருக்கு. அங்கே வந்துட்டு வந்தால் இங்கேயே சாப்பிட்டு போகலாம் போல. அதான் இங்கே நல்லா இருக்குதுங்க. போலாமா? போகலாம். இங்கே ஒரு ஹோட்டல் பார்த்தோம். ஹோட்டல் தேடினே போனோம் சாப்பிட்றதுக்கு. இப்போது ஒரு மெதுவடை போட்டு அப்படியே நாங்களை திருச்சி பாருங்க. அடடே, நம்ம ஊர் ஹோட்டல் ரூம், வாங்க வாங்க ஓடுங்க உள்ளன்ட்டு. உள்ளே போய் பார்த்தா நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து எல்லா டிஃபனுமே கிடச்சிது. இன்னும் 2 நாளாக வந்து சரியாகவே சாப்பாடு இல்லை. எங்கே போனாலும் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு, சாப்பிடவும் பிடிக்கல. அது நேற்று ரொம்ப மைண்ட் டிஸ்டர்ப் ஆனதுனால சரி இன்றைக்கி ஒரு சில நேரம் இன்றைக்கி வா நம்ம ரூமில் இருக்க வேணாம், பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல ரொம்பவே நல்லா தான் வந்தேன். அப்புறம் அந்த ஹோட்டலை பார்த்தது அட நம்ம ஊர் ஸ்டைலில் யாரோ நான் சொன்னேன் ஏதோ செஃப் நம்ம ஊரில் தான் இட்டுன்னு வந்து போட்டுக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஆளே வந்து நம்ம ஊர் ஆள் தான். அழகாக ஃபோட்டோ இருந்துச்சு. விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி ஃபோட்டோ வச்சு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் ஹோட்டல் தான். யாராவது இங்கே வந்தீங்கன்னாக்கா ஃபுட்டு சரியில்லை இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மழை வந்துச்சு கேளுங்க. இங்கே ஒரு பார்க் இருக்குது. அது இப்போ டைம் ஆயிடுச்சுன்றதுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த பார்க்கு, பாருங்களேன். சூப்பராக இருக்குது. அப்படியே எந்த இடத்துல பார்த்தாலும் பச்சை பச்சேன்னு நிறைய மரங்க இருக்குது. பாருங்களேன், இந்த மரத்துல எல்லாம் பாருங்க. காலையிலலாம் வந்து ஓப்பனில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு பின்னாடி தான் போட்டிங் இருக்குது, பார்த்துட்டேன். தொங்கு.
ஓ ஓகே. ஆமாங்க, நம்ம லாட்ரி சீட்டு நம்ம ஊரில் பார்க்கவே முடியாது. ஆனால் இங்கே வந்து ஒரு நந்து போகிறது பாருங்களேன். ம், பார்த்துட்டு போகிறேன். ஆ அடா, இது பைனா வண்டிக்கு. ஐயோ, இதில் நான் உட்காந்து என்ன அவ்வளோதான், தண்ணியிலே போய் மூழ்கிடும். சொல்கிறேன், மீனே பிடிக்கணும்னாலும் சொல்கிறேன். இதுதான் சூப்பர் போட்டுங்க. அது போது பாருங்களா. ஆ ஏங்க அது நம்ம நெட்டில் புக் பண்ணி உட்காருவோம். முகேஷ் கிட்ட இந்த கப்பலை காமிச்சிருந்தா வச்சுக்கோங்க. சாரி, அந்த முனையில நின்றுட்டு இதுதான் டைட்டானிக் கப்பல், இங்கே நின்றுன்னு கை இங்கே நின்றுன்னு கையை இப்படி வச்சுக்கின்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவான். ஐயோ கடவுளே. என்ன அந்த கப்பல்ல இருந்து தண்ணியை பீச்சு விட்றாங்க ஊத்து ஊத்துன்னு.
நாங்கள் வந்து போட்டிங்கே போகலங்க. போட்டிங் போகலான்ட்டு தான் அங்கே போனோம். ஆனால் வந்து இப்போ வந்து அந்த சீசன் இல்லை, அந்த போட்டிங் வைக்கிற அளவுக்குலாம் கிடையாது. இப்போ நம்ம நிறைய போட்லாம் பார்த்தோம் இல்லையா, பெருசு பெருசாக. அது எப்படின்னாக்கா இங்கேருந்து அந்த பக்கம் ஒரு ஊர் இருக்குது. இப்போ பஸ்ஸு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க டைமிங்க்கு இருக்கிறதுனால. அந்த போட்டில் வந்து டிக்கெட் வாங்கிக்கிட்டு ஒருத்தருக்கு பெரியவங்களுக்குன்னா வந்து 300 ருபீஸ், சின்ன பசங்க குழந்தைங்க மீடியம், அதாவது 15 வயசு 10 வயசு அந்த மாதிரி ஏஜ் இருக்கிறவங்க வரையும் 150 ரூபா அந்த மாதிரி டிக்கெட் வாங்கிட்டு இங்கேருந்து அந்த பக்கம் ஒரு ஊர் இருக்குது, இதே மாதிரி இருக்கும் போல இருக்குது. இங்கேருந்து அந்த பக்கம் போகிறதுக்கு அந்த 300 ருபீஸ். இங்கே வந்து போட்டிங் இப்போது வந்து சீசன் இல்லை, அதனால் போட்டிங் விடலன்ட்டாங்க. நம்ம அழகாக ரூம்லேயாவது இருந்திருப்போமா, என்னை இட்டுன்னு வந்து இவ்வளோ தொலைவுக்கு போட்டிங் போகலான்ட்டு ஒன்றும் போட்டிங்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி சுற்றி பார்த்து தான் வந்து இதை எப்படி நம்ம பீச் இருக்கும் நம்ம ஊரில்.